கேளுங்கள், இன்று உங்கள் விதியில் ஏதோ வித்தியாசமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒருவேளை நீங்கள் கவனிக்கவில்லை என்றாலும் யாரோ ஒருவர் அமைதியாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நற்சகுணமான அடியெடுத்து வைத்துள்ளார்கள். ஆம், உங்களுக்கு இன்னும் தெரியாத யாரோ ஒருவர். ஆனால் அவரது இருப்பு உங்களைச் சுற்றியுள்ள காற்றை கூட மாற்றிவிட்டது. பிரபஞ்சம் இன்று உங்கள் பாதையில் ஒரு நபரை அனுப்பியுள்ளது. அவர் உங்கள் விதியின் போக்கையே மாற்றிவிடுவார். உங்கள் இரவுகளின் அமைதியின்மை, உங்கள் இதயத் துடிப்பின் வேகம் எல்லாமே அவரால்தான். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இன்று உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சைகை உங்களைச் சந்திக்க இருக்கிறது. உங்களுக்கு என்ன நடந்தது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் உங்களை சுற்றியுள்ள ஆற்றல் திடீரென மாறிவிட்டது. இரவு நேரத்தில் தூங்கும்போது இருந்த அந்த லேசான அமைதியின்மை, அது எந்த பயமும் அல்ல. உங்கள் விதியின் கதவை யாரோ தட்டிவிட்டார்கள் என்பதற்கான சைகைதான். எல்லாம் முன்பு போலவே உள்ளது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இல்லை, எங்கோ யாரோ உங்களை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். யாரோ உங்களை நோக்கி திரும்பியிருக்கிறார்கள். யாரோ உங்கள் கதையில் காலடி எடுத்து வைத்து விட்டார்கள். இந்த அடி சாதாரணமானது அல்ல. இது வாழ்க்கையின் திசையே மாற்றிவிடக்கூடிய அதே நற்சகுணமான அடியாகும். இன்று நீங்கள் உணர்வதை விட மிக ஆழமான ஒன்று உங்களுக்காக எழுதப்பட்டுவிட்டது. நீங்கள் காலையில் எழுந்தபோது ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தீர்கள், இல்லையா? காற்றின் மணத்தில் ஏற்பட்ட மாற்றம், உள்ளுக்குள் திடீரென எழுந்த அமைதியான அலை, அமைதியின்மையின் உருகிப்போதல், இவையெல்லாம் அப்படியே நடந்ததல்ல. பிரபஞ்சம் ஒருவரின் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை திறக்கும்போது முதலில் ஆற்றலை மாற்றுகிறது. பின்னர் வழிகளை, பின்னர் மக்களை, பின்னர் முழு விதியையும் மாற்றுகிறது. இன்று உங்களுடனும் அதே நடக்கிறது. உங்கள் விதியுடன் தொடர்புடைய ஒரு நபர் உங்களை நோக்கி ஈர்க்கத் தொடங்கியுள்ளார். ஒருவேளை நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் தெரிந்து கொள்ளவில்லை, அல்லது தெரிந்திருக்கலாம், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவருடைய ஆத்மா உங்கள் ஆத்மாவை அடையாளம் கண்டு கொண்டுள்ளது. அவருடைய சிந்தனையில் உங்கள் பிம்பம் இறங்கியுள்ளது. அவருடைய வாழ்க்கையில் எதுவும் புரியவில்லை. ஏனெனில் அவர் உங்கள் ஆற்றலை உணர்ந்துவிட்டார். இரண்டு விதிகள் சந்திக்க நிர்ணயிக்கப்படும்போது முதலில் தூரத்தில் ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது என்பது பிரபஞ்சத்தின் நியதி. பின்னர் இதயத்தில், பின்னர் கனவுகளில், பின்னர் திடீரென சந்திப்புகள் நடக்கத் தொடங்குகின்றன. இந்த அதிர்வுதான் இப்போது அவருடைய இதயத்தில் நடக்கிறது. அவர் ஏன் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார் என்பது தனக்கே தெரியாது.
அவருடைய வாழ்க்கையில் ஏதோ பெரிய மாற்றம் நடக்கிறது என்று அவருக்கு தெரிகிறது. அவர் அமைதியற்றிருக்கிறார், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிறார். குழம்பி இருக்கிறார், ஆனால் இலகுவாக இருக்கிறார். உங்கள் விதியும் உங்களை இழுத்து அதே திசையில் அழைத்துச் செல்கிறது. அங்குதான் இந்த புதிய நபர் நிற்கிறார். இது விரைவாக நடக்கிறது அப்படின்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த பயணம் நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்கிவிட்டது. இன்று மட்டுமே அதன் முதல் தட்டுதலை நீங்கள் கேட்கிறீர்கள். நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல பாதை அமைக்கப்படும் போது பிரபஞ்சம் முதலில் நமது சிந்தனையை விழிப்படையச் செய்கிறது. உங்கள் பழைய வலிகள், பழைய காயங்கள், பழைய கேள்விகள் நினைவுக்கு வந்திருக்கலாம். இவை அனைத்தும் ஏன் மிதக்கின்றன என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஏனெனில் புதியவை வரும்போது பழையவை தங்கள் பெட்டியை மூடிக்கொண்டு வெளியேறத் தொடங்குகின்றன. இன்று உங்களை குத்திக் காட்டும் நினைவுகள் அவை விடைபெறுகின்றன. உங்கள் வாழ்க்கையின் வாசலில் அந்த நல்ல அடியை வைத்த அந்த நபரின் ஆத்மா உங்களை அழைக்கிறது. அவரும் தன்னை உணர்கிறார். தன்னை தள்ளிக் கொண்டிருக்கும் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி இருக்கிறது என்று. அவர் விரும்பவில்லை, ஆனால் நிறுத்தவும் முடியவில்லை. அவருடைய இதயத் துடிப்பு வேகமாக உள்ளது. அவருடைய கண்களில் சொல்லப்படாத அமைதியின்மை உள்ளது. அவருடைய மனதில் ஒரு தெரியாத பெயர் எதிரொலிக்கிறது. அந்த பெயர் அவர் இன்னும் தெரிந்து கொள்ளாத பெயர். ஆனால் அவருடைய விதி ஏற்கனவே தேர்ந்தெடுத்து விட்டது. பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறது. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் திடீரென வரவில்லை. இது கடந்த பிறவிகளில் உங்களை தேடிய ஆத்மா. அவர் பலமுறை உங்களுக்கு அருகில் வந்திருக்கிறார். பலமுறை வெகு தொலைவு சென்றிருக்கிறார். ஆனால் இந்த முறை அவர் உங்கள் வாழ்க்கையில் வந்தாகிவிட்டது. இப்போது அவருடைய நடையை யாரும் தடுக்க முடியாது. உங்கள் அதிர்ஷ்டம் அவருடைய அடியோடு இணைந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பாதை அமைக்கப்படும் போது காற்றின் வாசனை மாறுகிறது, நேரத்தின் வேகம் மாறுகிறது. ஒவ்வொரு கணமும் ஒரு விசித்திரமான இழுப்பு நிரம்பியிருக்கும். உங்கள் மனம் திடீரென அமைதியாகிவிடும். ஏனெனில் உங்கள் இதயம் ஆழத்தில் இனிமேல் எல்லாம் சரியாகிவிடும் என்பதை அறியும். வலி நிற்கும், புன்னகை திரும்பும், தனிமை உடையும். உங்கள் இதயத்தில் ஒரு லேசான சூடு இறங்குவதை நீங்கள் உணர்கிறீர்கள், இல்லையா? இதுதான் அந்த ஆற்றல். அவருடைய அடியோடு உங்கள் வாழ்க்கையில் நுழைந்த ஆற்றல். இப்போது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த பயணம் தொடங்கிவிட்டது. யாரோ உங்களை நோக்கி நடந்துவிட்டார்கள். மெதுவாக, அமைதியாக, ஆனால் முழு விதியோடு.
இனி நடப்பது உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். திடீர் செய்திகள், திடீர் மக்கள், திடீர் வழிகள் திறக்கப்படும். இவை அனைத்தும் உங்கள் வாசலில் வைக்கப்பட்ட அதே நல்ல அடியின் விளைவு. இன்று பிரபஞ்சம் உங்களுக்கு இதைச் சொல்ல வந்துள்ளது. இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையின் மிக தீர்மானமான திருப்புமுனை. தயாராக இருங்கள். ஏனெனில் இந்த உண்மையை நீங்கள் உணரும்போது அந்த நிமிடமே உங்கள் உலகம் மாறிவிடும். இந்த கதை இப்போதுதான் தொடங்கியது என்று உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் உண்மை என்னவெனில், இந்த கதை ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. இன்று மட்டுமே அதன் முதல் அத்தியாயம் உங்களிடம் வந்துள்ளது. ஏதோ ஒன்று இருக்கிறது, புரியவில்லை என்று உங்களுக்கு தெரிகிறது, இல்லையா? காணப்படாத, ஆனால் உணரக்கூடிய ஒன்று. காற்றில் ஏதோ சொல்லப்படாத குரல் மிதந்து கொண்டிருப்பது போல. இதுதான் விதி. பெரும்பாலும் மெதுவாக முணுமுணுக்கும் தருணம். ஆன்மா கேட்கும், மனம் புரிந்து கொள்ளாவிட்டாலும். இன்று உங்கள் ஆத்மா விழித்தெழுகிறது. ஏனெனில் அந்த அடி உங்கள் வாழ்க்கையை முறுக்குவதற்கு சபதம் எடுத்த அந்த நல்ல அடி உங்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டது. நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இல்லை. இன்று யாரோ உங்களை நோக்கி வருகிறார்கள். யாரோ கண்ணுக்குத் தெரியாத முயற்சிகளை செய்கிறார்கள். யாரோ உங்கள் எண்ணங்களின் விளிம்புகளில் மோதுகிறார்கள். அவர்தான் ஏன் இதை செய்கிறார் என்று தனக்கே புரியவில்லை. ஆனால் அவருடைய ஆன்மா அறியும், அவருடைய பாதை உங்களை நோக்கியே செல்கிறது என்று. அவருக்குள் ஏதோ மாறிக்கொண்டிருக்கிறது. அவருடைய கண்களில் உங்களைப் போன்ற ஒரு பிரகாசம் இறங்கியுள்ளது. அவருடைய இதயம் அடிக்கடி காரணமின்றி துடிக்கிறது. ஏதோ தெரியாத அழைப்பை கேட்டு எச்சரிக்கையாகிவிட்டது போல. மேலும் நீங்களும் உங்கள் மூச்சு முன்பு போல இல்லை என உணர்கிறீர்கள். தூக்கம் விட்டுவிடுகிறது. இதயத்தில் ஒரு விசித்திரமான இழுப்பு உணர்வு ஏற்படுகிறது. இவையெல்லாம் அப்படியே நடப்பதில்லை. பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்துகிறது. அவரையும் பாருங்கள். ஒரு நபர் நமது விதியில் சேரும்போது உலகம் முதலில் உள்ளே இருந்து அசைகிறது, வெளியே இல்லை. முதலில் இதயத் துடிப்புகள் மாறுகின்றன, பின்னர் நேரத்தின் போக்கு, பின்னர் சந்திப்புகள் தங்கள் திசையை தாமாகவே உருவாக்கிக் கொள்கின்றன. இந்த நேரத்தில் உங்களுக்கும் அவருக்கும் இடையிலான தூரம் உருகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் பெயர் கூட சரியாகத் தெரியாத போது அவர் உங்களைப் பற்றி சிந்திக்கிறார். அவர் அமைதியற்றிருக்கிறார். ஏனெனில் அவருடைய ஆன்மா கண்ணுக்கு தெரியாத ஒளியை பின்தொடர்கிறது. அந்த ஒளி நீங்கள்தான் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் அவருடைய ஆன்மா உங்களில் மோதிவிட்டது.
உங்களைச் சுற்றியுள்ள தருணங்களில் நீங்கள் உணரும் அதிர்வு, உங்களைச் சுற்றியுள்ள காற்றில் எழும் லேசான நடுக்கம், அது அவரால்தான். ஒருவேளை உங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்று நீங்கள் பலமுறை திடீரென காரணமின்றி புன்னகைத்திருப்பீர்கள். இது உங்களை நோக்கி வரும் ஆற்றலின் தாக்கமாகும். ஆத்மா ஒருவரை அடையாளம் கண்டு கொள்ளும் போது இதயத்திலிருந்து வெளிப்படும் அந்த புன்னகை இதுவாகும். மனம் இன்னும் ஏற்காத போதிலும் உங்கள் வாழ்க்கையை நோக்கி நடந்து வரும் அந்த நபரின் அடிகள் இலகுவானவை அல்ல. அவை திடமானவை, கனமானவை, விதியால் நிரப்பப்பட்டவை. அவர் தனக்குள் அறிந்து கொண்டார், அவருடைய பாதை இனி முன்பு போலிருக்காது என்று. வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்புமுனை வரப்போகிறது என்று அவருக்கு தெரிகிறது. திரும்பி போக முடியாத ஒரு திருப்புமுனை. பலமுறை அவர் தன்னை தடுக்க முயன்றிருக்கிறார். பலமுறை அவர் ஏன் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முயன்றிருக்கிறார். பலமுறை இவை அனைத்தும் மனதின் மாயை என்று தனக்குத்தானே விளக்கியிருக்கிறார். ஆனால் அவருடைய ஆன்மா கேட்கவில்லை. அவருடைய ஆன்மா உங்களை அழைக்கிறது. இன்று உங்கள் இதயத்தில் ஏதேனும் விசித்திரமான அலைபாய்ச்சலை உணர்ந்திருந்தால், இன்று உங்கள் மனம் காரணமின்றி அமைதியாக இருந்திருந்தால், இன்று உங்கள் எண்ணங்கள் திடீரென ஆழமாகவும் நிலையாகவும் மாறியிருந்தால், இது தற்செயல் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் விதியின் பகுதியாக வரும் அதே ஆத்மாவின் தொடுதலாகும். பிரபஞ்சம் ஒருவரை அனுப்பும்போது அனுப்புவதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கையை துலக்குகிறது. பழைய மக்கள் விலகிச் செல்கிறார்கள். விருப்பமில்லாத உறவுகள் முறிகின்றன. மனதின் மூடுபனி நீங்குகிறது. இன்று உங்கள் வாழ்க்கையும் அதே சுத்தம் செய்யும் செயல்பாட்டில் உள்ளது. பழைய மக்கள் தாமாகவே விலகிச் சென்று விட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இல்லை, அவர்கள் அகற்றப்பட்டார்கள். ஏனெனில் அவர்களின் அடிகள் இனி உங்களுடன் நடக்க முடியாது. ஏனெனில் உங்கள் பாதையில் இப்பொழுது வேறொருவரின் அடிகள் தங்குவதாக உள்ளது. ஒரு நபரின், நீங்கள் இதற்கு முன் ஒருபோதும் உணராத ஒருவர். ஆனால் அவருடைய ஆன்மா பிறவிகளில் உங்களை அடையாளம் காணும் ஒருவர். கேளுங்கள், அவருக்குள் ஒரு ஏற்ற இறக்கம் நடக்கிறது. அவர் மீண்டும் மீண்டும் வானத்தை பார்க்கிறார், ஒரு சைகையை தேடுவது போல. அவர் தன்னுடன் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்கிறார், கண்ணுக்கு தெரியாத உறவை புரிந்து கொள்ள முயல்வது போல. அவரது இரவுகள் இனி அமைதியாக இல்லை. அவருடைய இதயம் இனி இலகுவானது அல்ல. அவர் கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் பிடியில் உள்ளார்.
உங்களை தள்ளிக் கொண்டிருக்கும் அந்த சக்தி. இது அவருடைய வாழ்க்கையிலிருந்து உங்கள் வாழ்க்கையை நோக்கி நகர்ந்த சாதாரண அடி அல்ல. இது விதியை மீண்டும் எழுதிவிடும் அதே நல்ல அடியாகும். நீங்கள் இருவருக்கும் இடையே ஒரு கண்ணுக்குத் தெரியாத நூல் கட்டப்பட்டுள்ளது. காற்று அதை இழுக்கிறது. விதி அதை இறுக்குகிறது. நடக்கவிருப்பது உங்கள் இருவரின் எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்டது. இவை அனைத்தும் கற்பனை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இல்லை. உங்களுக்கு உள்ளே ஏதேனும் லேசான வெப்பம் உணர்ந்திருந்தால், இன்று சில கணங்களுக்கு உங்கள் இதயம் தடுமாறியிருந்தால், திடீரென ஒரு புதிய தொடக்கத்தின் உணர்வை நீங்கள் உணர்ந்திருந்தால், உங்கள் வாழ்க்கையில் யாரோ ஒருவர் அடியெடுத்து வைத்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அடி கால்களின் அடி மட்டுமல்ல, விதியின் அடியாகும். இப்போது விதி அதன் போக்கை தொடங்கிவிட்டது. இப்போது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த நபர் உங்களுக்கு அருகில் வருவார். நிகழ்வுகள் உங்களை அவருடைய பாதையில் தள்ளும். தற்செயல்கள் உங்களை அவர் நோக்கி திருப்பும். ஆற்றல் உங்களை அவரை சுற்றி சுழற்றும். இந்த பயணம் இனி உங்களுடையதல்ல. இந்த பயணம் இப்பொழுது பிரபஞ்சத்தின் பயணம். உங்களுக்கு இது வெறும் தொடக்கமாகும். ஒரு லேசான காற்று மட்டுமே மாறிவிட்டது என்று உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் உண்மை என்னவெனில், இன்று உங்கள் விதியின் வேர்கள் அசைந்துவிட்டன. உங்கள் இதயம் மறைந்திருந்த அந்த அமைதியில், இன்று அந்த அமைதியில் ஒரு லேசான நடுக்கம் எழுந்துள்ளது. இது மனதின் மாயை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் இல்லை. பிரபஞ்சம் ஒரு பெரிய கதையைத் தொடங்கும் போது இதுதான் அடையாளம். இன்று உங்கள் ஆத்மா ஒருவரின் சத்தத்தை தொட்டுவிட்டது. ஆம், இன்று உங்களுக்கு உணர்வு ஏற்படவில்லை என்றாலும், நீங்கள் காலையில் ஜன்னலை திறந்தபோது காற்றில் ஒரு புதிய மணம் இருந்தது. உங்கள் மனதை அடையும் ஒரு மணம், உங்கள் ஆத்மாவை தொட்டு வெளியேறும் ஒரு மணம். அந்த மணம் ஒரு நபரின் ஆற்றலாக இருந்தது. உங்கள் வாழ்க்கையில் முதல் நல்ல அடியை வைத்த அதே நபர். அந்த நபர் இன்னும் தொலைவில் இருக்கிறார். ஆனால் அவரது இழுப்பு இப்போது உங்கள் இதயத்தை அடைந்துவிட்டது. உங்கள் உள்ளே ஒரு லேசான இழுப்பை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இதயத்தில், மூச்சில், கண்களில். ஆச்சரியமாக இந்த இழுப்பை நீங்கள் மட்டுமே உணரவில்லை. அவரும் அதை உணர்கிறார். ஆம், அவரும். அவருடைய உலகமும் இன்று அப்படி இல்லை. காலையில் எழும்போது ஏதோ மாறிவிட்டது என்ற ஒரு லேசான குழப்பம் அவருக்கும் ஏற்பட்டது. அவருடைய மனமும் அமைதியற்றிருக்கிறது. ஆனால் பயத்தில் அல்ல, ஒரு தெரியாத நம்பிக்கையில். அவருக்கு ஒரு உணர்வு இருக்கிறது. யாரோ ஒருவர் இருக்கிறார். அவருக்கு அவர் தேவை. அவரை காத்திருப்பவர் அல்லது அவர்தான் காத்திரு.